வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வந்த கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சந்திக்க சென்ற மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவரையும் நிர்வாகிகளையும் தடுத்து நிறுத்திய கோவை காவல்துறை அதிகாரிகள். லட்சோப லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் அமல்படுத்த வேண்டும் என்றும், தனியார் பள்ளிகளில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் சரத்துப்படி மாணவர் சேர்க்கை நடத்தப்பட வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் வைக்கப்பட்ட நீதிமன்ற வழக்கில் கோரிக்கையை கவனமுடன் கேட்டறிந்த உச்சநீதிமன்றம் கட்டாயம் இது தமிழக மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் இந்த சிறப்பு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்திருந்தது. ஒன்றிய அரசு தமிழக மாணவ மாணவிகளுக்கு ஒதுக்க வேண்டிய விடுவிக்க வேண்டிய கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்ற மத்திய அரசு தேவையான நிதியை உடனே வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. அப்படி இருந்தும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கு வழங்க வேண்டிய ரூபாய் 2151 கோடி நிதியை வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதையும் நீதிமன்ற தீர்ப்பை ஒன்றிய அரசு அவமதித்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்று கூறிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஈஸ்வரன் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை தமிழ்நாடு அரசு இந்த ஆண்டு அமுல்படுத்தாத காரணத்தால் 1.5 லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளிகளில் சேர்வது தடைபட்டு போய்விட்டது. அந்த குழந்தைகள் இன்றைக்கு பள்ளிக்கு செல்ல முடியாமல் வீட்டிலே இருக்கிறார்கள். இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும். இந்த குழந்தைகளை உடனடியாக சேர்க்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இன்றைக்கு கோவை வந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் கேள்விகள் கேட்டு அந்த கேள்விக்கான துண்டறிக்கையை பொதுமக்களிடம் கொடுப்பதாக இருந்தோம். ஆனால் காவல்துறை எங்களை தடுத்து விட்டது. இதற்காக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம். சென்னை உயர் நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கியது. மத்திய அரசு பணம் தர வேண்டும், ஆனால் பணம் வரும் வரை மாநில அரசு காலதாமதப்படுத்தாமல் உடனடியாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்கள். ஆனால் அந்த தீர்ப்பையும் போட்டு குப்பையிலே தூக்கி வீசி எறிந்துவிட்டு இந்த ஏழை குழந்தைகளுக்கு பதில் சொல்லாமல் 5 லட்சம் குழந்தைகளினுடைய கல்வி இன்றைக்கு பறிபோய் இருக்கிறது. இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு. மத்திய அரசாங்கம் பணம் தரவில்லை. கடந்த 4 ஆண்டுகளாக பணம் தரவில்லை. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும்? இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடியே கோர்ட்டுக்கு போயிருக்கணும். ஏன் 6 மாசத்துக்கு முன்னாடியே கோர்ட்டுக்கு போயிருக்கணும். அப்படி போயிருந்தா நல்ல தீர்ப்பு இப்ப கிடைச்சிருக்கும். நாங்க நீதிமன்றத்திற்கு போய் ஒரு தீர்ப்பை பெற முடியுது என்றால் தமிழ்நாடு அரசு ஆள் பலம், பணபலம், அதிகார பலம் மிக்க இந்த தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று தீர்ப்பை வாங்கியிருக்க முடியும். ஆனால் தமிழ்நாடு அரசு மெத்தனமாக இருந்து விட்டது. தமிழ்நாடு அரசினுடைய காலதாமதத்தின் காரணமாக இந்த ஏழை குழந்தைகள் பாதிக்க வேண்டுமா என்பதுதான் எங்கள் கேள்வி. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார்? இவர் தூங்கி கொண்டிருப்பார், ஏழை மாணவ குழந்தைகள் பாதிக்கப்பட வேண்டுமா? இதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எந்த பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டாரோ அந்த பள்ளிக்கு வெளியே நாங்கள் துண்டறிக்கை கொடுத்தோம். ஆனால் காவல்துறை எங்களை அனுமதிக்கவில்லை, துண்டறிக்கை கொடுக்க வேண்டாம் என்று தடுத்து விட்டார்கள். நாங்கள் என்ன மத கலவரத்தையா உருவாக்குகிறோம்? நாங்கள் என்ன ஜாதி கலவரத்தையா உருவாக்குகிறோம்? 5 லட்சம் குழந்தைகள் படிப்பிற்காக போராடுவது குற்றமா? தமிழ்நாடு முதலமைச்சரே, நீங்கள் என்ன சொன்னீர்கள்? மத்திய அரசாங்கம் பணம் தரவிட்டாலும் 10,000 கோடி ஆனாலும் தமிழக மாணவர்களுக்காக தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளும் என்று உறுதிமொழி அளித்தீர்கள் அல்லவா? நீங்கள் ஏன் அந்த உறுதிமொழியை காப்பாற்றவில்லை? இந்த 5 லட்சம் ஏழை பிஞ்சு குழந்தைகள் உங்கள் மனம் பாதிக்கவில்லையா? இந்த குழந்தைகளினுடைய கல்வி பறிபோயிருக்கிறது, உங்கள் மனம் வேதனை அளிக்கவில்லையா? நான் கேட்கிறேன், நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் தானே. மத்திய அரசாங்கம் கொடுக்கவில்லை, நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, உச்ச நீதிமன்றத்தில் சென்று போராடுங்கள், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். ஆனால் இன்றைய நிலைமையில் இந்த குழந்தைகளினுடைய அட்மிஷனை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தான் நீங்க கோர்ட்டுக்கு போகணுமா? இத்தனை நாள் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதுக்கும் ஒகேஷன் கோர்ட்ல போயிருக்கீங்க, கோர்ட்டு தூக்கி வீசி எறிஞ்சிட்டா, இவ்வளவு நாள் நீங்க என்ன பண்ணீங்கிறதுக்காக. அதனால தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக இதிலே தலையிட வேண்டும். இல்லை என்றால் அடுத்த முறை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கோவை வந்தால் அவருக்கு முன்பு கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும். இது மட்டுமல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் வந்தாலும் கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.